நிறைய இளைஞர்கள் 20+ வயசில் உள்ள இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வேலைக்கு ஜென்ரல் ஒர்க்காக வராங்க. அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முதல் ஏமாற்றம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஊரில் வந்து அவங்க ஈக்குவல் வயசு பசங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட சுற்றிக்கிட்டு வச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அதேமாரி தான் வெளிநாடுகள்லையும் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வருவாங்க. இது ஸ்கூல் காலேஜ் கிடையாது, வேலை இடம். வயசு டிஃபன், அப்பா வயசில் இருப்பாங்க, அண்ணன் வயசில் இருப்பாங்க, சித்தப்பா வயசில் இருப்பாங்க, மாமா வயசில் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு அதுமாரி ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு கூட மிங்கிளாகி வேலை பார்த்தா மட்டுமே வெளிநாட்டில் வந்து உங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். சரி, நம்ம பையன் மாரி இருக்கான்டா, விட்றா அவனுக்கு கொஞ்சம் நேக்காக வேலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்க. அதை விட்டுட்டு இல்லை என் ஏஜ் குரூப் யாருமே இல்லை, நான் இப்போ மொபைலை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன், நான் வந்துட்டு யார் கூடயும் பேசலை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வேலை சுமைகளும் அதிகமாகும், மன சுமைகளும் அதிகமாகும். ஸோ நம்ம வந்து வெளிநாட்டுக்கு வந்து சம்பாதிக்க வந்திருக்கிறோம். ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு இப்போ 20+ல் வரீங்கன்னா ஒரு 25 27க்குள்ளே ஊரில் போய் செட்டில் ஆகிற மாதிரி நீங்கள் சம்பாரித்தா மட்டும்தான் நல்ல லைஃப் அமையும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுற லைஃபாக தான் அமையும். ஸோ யோசிங்க.